விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன், வேடிக்கையாய் பாட்டு பாடி விதவிதமாய் ஆட்டமாடி நாழிக்கொரு லீலை செய்யும் நந்த கோபாலன் கிருஷ்ணன் விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன். முகாரி ராகம் என்ன என்றால் நெஞ்சுருக கிள்ளி விட்டு விக்கி விக்கி அழும்போது இத்தாண்டி முராரி ராகம் என்பான் விஷமக்கார கண்ணன். இதை பாடும்போது எனக்கு அந்த வரிகளை கண்டினியூஸா தொடர்ந்து பாட வரல. அந்த ஒரு விஷயங்கள் எப்படி இருக்கும்னா, அதாவது கிருஷ்ணருக்கும் நமக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. நம்ம வாழ்க்கைக்கும் கிருஷ்ணருடைய வாழ்க்கைக்கும். இன்னைக்கு நம்ம எல்லாம் நினைக்கிறோம்ல, நம்ம ஆசைப்பட்டது கிடைக்கலன்னு. அவருக்கே ஆசைப்பட்டது நடக்கல. அதே சின்ன வயசுல கிருஷ்ணரா வேஷம் போட்டு விட்டு வேடிக்கை பார்க்கும். அவரை மாதிரி ஒரு பிளேபாயை நம்ம பார்க்க முடியாது. பாட்டிலாம் இன்னும் பண்ணிட்டு இருக்காங்க. பாலை காய்ச்சி மோராகி மோரை எடுத்து பாட்டிலில் போட்டு குலுக்குவாங்க. அதுல இருந்து வர்ற ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் வெண்ணெயை தான் நெய்யாவே வீட்டில் பயன்படுத்திட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி நீங்களா எடுக்கக்கூடிய வெண்ணெயில பண்ணீங்கன்னா கொஞ்சம் விசேஷமா இருக்கும். இப்படி ஏன் பண்றோம் அப்படின்னா, இதான் எல்லாமே இயந்திரத்தனமான இந்த உலகத்துக்குள்ள இன்னைக்கு காலகட்டத்தில் நம்மளுடைய குழந்தைகளை வைத்து நாம் சந்தோஷப்படக்கூடிய சில நிகழ்வுகளில் இதுவும் ஒன்று.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சரி, இப்போ கிருஷ்ணருடைய லீலைகள் அப்படின்னு சொல்லி சொல்லும் போதே நமக்கு ஆஹா அவருடைய லீலையெல்லாம் பேசுறதுக்கே வந்து ஒரு நாள் போதாது, ஒரு காலம் போதாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அவ்வளோ லீலைகள் வந்து பண்ணியிருப்பாரு. அவரை பார்க்கறதுக்கே ரொம்ப அழகான ஒரு தோற்றத்துல இருக்கிற ஒரு ஒரு பெருமாள் அவர். Gokulashtami வருது இல்லையா? Gokulashtami வருது. Gokulashtami ஏன் நம்ம வந்து அந்த நாளை ரொம்ப வெகு சிறப்பாக கொண்டாடுறோம், எப்படி வழிபடணும் சார்?
நீங்கள் இப்போ கேட்கும்போது எனக்கு ஒரு பாட்டு அப்படியே உள்ளுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. நம்ம எல்லா பாட்டும் கேட்போம். சில பாடல்கள் நமக்கு காதில் விழாமல் கூட போயிருக்கும். கிருஷ்ணருடைய லீலைகளை பற்றி சொல்கிற அழகான ஒரு பாடல் இருக்குது. விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன், வேடிக்கையாய் பாட்டு பாடி விதவிதமாய் ஆட்டமாடி நாழிக்கொரு லீலை செய்யும் நந்த கோபாலன் கிருஷ்ணன் விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன்.
நீங்க பாடுங்க பாடுங்க.
அதுலேயே இன்னொரு ஒரு இது சொல்லுவாரு, பின்னலை பின்னாடி இழுப்பான், ஏதோ பேச்சு பேசி ஜாடை காட்டி அழைப்பான். பின்னலை பின்னாடி இழுப்பான், ஏதோ பேச்சு பேசி ஜாடை காட்டி அழைப்பான். என்னத்துக்கு பின்னலை நீ இழுத்ததேண்டா என்றால் கண்ணழகு ஏண்டி எந்தன் கருத்தை இழுத்ததென்பான் விஷமக்கார கண்ணன் பொல்லாத விஷமக்கார கண்ணன், இப்படி ஒரு பாடல் வரும். இதுலயே இன்னொரு இடத்துல கொண்டு போவ அந்த பாடல் அது கேட்கும் போது அப்படியே உள்ளுக்குள்ள அழகா இருக்கும்.
அப்பா.
முகாரி ராகமா என்ன அப்படின்னு ஒரு வரி வரும்.
ம்.
முகாரி ராகம் அது. முகாரி ராகம் என்ன என்றால் நெஞ்சுருக கிள்ளி விட்டு விக்கி விக்கி அழும்போது இத்தாண்டி முராரி ராகம் என்பான் விஷமக்கார கண்ணன். இதை பாடும்போது எனக்கு அந்த வரிகளை கண்டினியூஸா தொடர்ந்து பாட வரல. அந்த ஒரு விஷயங்கள் எப்படி இருக்கும்னா, வெண்ணெய் பானை மூடக்கூடாது, வெண்ணெய் பானை மூடக்கூடாது, ஊரில் உள்ள வெண்ணெய் பானை மூடக்கூடாது, இவன் வந்து விழுங்கினாலும் கேட்கக்கூடாது, இவன் அம்மா கிட்டே சொல்லக்கூடாது, சும்மா ஒரு பேச்சு காணும் திருடன் என்று சொல்லிவிட்டால் அம்மா பாட்டி அத்தை தாத்தா அத்துணையும் திருடன் என்பான் விஷமக்கார கண்ணன், பொல்லாத விஷமக்கார கண்ணன்.
ஐயோ!
இது ஒரு பாட்டு. இந்த பாட்டை சொல்லும் போது அந்த அப்படியே அந்த கிருஷ்ணர் வந்து அந்த கோகுலத்துல இருக்கிற விஷயங்களையும் கம்சனை வதம் பண்ற கதையை மட்டும் இதுல உள்ள வராது. மீதி சின்ன வயசுல பண்ற எல்லா சேட்டைத்தனமும் இதுல இருக்கும்.
ம்.
வெண்ணையை திருடுறது, அம்மா கிட்ட வம்பிழுக்கிறது. அதாவது கிருஷ்ணருக்கும் நமக்கும் நிறைய தொடர்பு இருக்கு, நம்ம வாழ்க்கைக்கும் கிருஷ்ணருடைய வாழ்க்கைக்கும். இன்னைக்கு நம்ம எல்லாம் நினைக்கிறோம்ல, நம்ம ஆசைப்பட்டது கிடைக்கலன்னு. அவருக்கே ஆசைப்பட்டது நடக்கல. ஆனானப்பட்ட ஜெகநாதருக்கே வந்து ஆசைப்பட்டது நடக்கல அப்படிங்கும்போது நம்ம எல்லாம் ஏமாத்துறோம். ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா, தேவகிக்கு மகனா பிறந்து யசோதைக்கு மகனா வளர்ந்தவர் அவர்.
ம்.
பிறந்தது ஒரு தாய்க்கு, வளர்ந்தது இன்னொரு தாய்க்கு.
வளர்ந்தது ஒரு தாய். ம்.
இவன் கொல்ல போறான்னு தெரிஞ்சு இவனை கொல்றதுக்கு ஆள் அனுப்பியும் இவன் வந்து தப்பிச்சு போய் இன்னாருக்கு இன்னார் அப்படின்னு கல்யாணத்துக்கு மட்டும் கிடையாது, இறப்புக்கு உட்பட இன்னாருக்கு இன்னாரால தான் அமையணும் அப்படிங்கிற விதியை மறைமுகமா சொன்னவர் தான் கிருஷ்ணருடைய வாழ்க்கை. எட்டாவது குழந்தையா பிறக்கிறாரு, கண்ணுக்கு எட்டாத தூரத்துல வளர்றாரு. அம்மா அப்பா தான், அங்கேயும் ஒரு அம்மா அப்பா தான். இப்படி வளர்றவருக்கு கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம் என்னன்னா கோபிகைகள். யாருக்கிட்ட வேணாலும் என்ன வேணாலும் சேட்டை பண்ணலாம், ஆனால் நம்மளால சேட்டை பண்ண மாட்டாரு, நம்மளால சுற்றி எல்லாரும் சேட்டை பண்ணுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு ஆள் கேரக்டர் இருக்கே அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம். வெண்ணெய்னா ரொம்ப பிடிக்கும். நீங்கள் எதை வேணாலும் கிருஷ்ணருக்கு சாத்துறீங்களோ இல்லையோ, மனசார நைவேத்தியம் பண்ணுறீங்களோ பண்ணலையோ, கொழுக்கட்டை சீடை இதெல்லாம் வந்து ஒரு ஒரு இதுக்கும் ஒன்று ஒன்று பண்ணுவோம். ஆனால் கோகுலாஷ்டமிக்கு நிச்சயமாக நாம் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரே ஒரு நைவேத்தியம் வெண்ணெய். வெண்ணெயில கொஞ்சோண்டு சர்க்கரையை கலந்து வச்சுட்டா, இல்லை கல்கண்டை கலந்து வச்சுட்டா போதும். அப்படியே அந்த கிருஷ்ணரே வந்து அந்த குட்டி கால்லாம் வச்சு நடக்க வைக்கிறாங்கல்ல, இதெல்லாம் எதுக்கு?
ஆமா.
சேட்டை எந்நேரமும் சேட்டை பண்ற பையனை, குழந்தைய அடிச்சு திட்டுற தாய்மார்கள் அன்னைக்கு மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களே அவங்க காலை கொண்டு போய் ஒரு கோலமாவுக்குள்ள முக்கி கண்ணாமண்ணான்னு தானே இருக்கும், அதே அத்தனை நாள் சேத்துல விளையாடிட்டு தானே வருது.
ஆமா. <laughs>
அன்னைக்கெல்லாம் திட்டுறவங்க அன்னைக்குன்னு பார்த்து அந்த குழந்தைய அதுக்குள்ள முக்கி காலை வச்சு அப்படியே பொறுமையா வருவாங்க. அந்த குழந்தை அன்னைக்கு சேட்டை பண்ணுச்சுன்னா இவங்களே கையை வச்சு காலா மாத்திடுவாங்க.
ஆமா.
ஸோ இதெல்லாம் என்னன்னா, ஒரு விஷயத்தை, ஒரு பாரம்பரியத்தை அடுத்த தலைமுறைகளுக்கு எப்படி கடத்தி கொண்டு போறது. கடத்திட்டு போறதுன்னா பிள்ளைய கடத்துறது கிடையாது, குழந்தைய கடத்துறது கிடையாது, ஒருத்தரை வந்து அபகரிக்கிறது கிடையாது. ஒரு விஷயத்தை நம்மளுடைய தலைமுறைகளுக்கு எடுத்து கொண்டு போய் சேர்ப்பது. இன்னைக்கு கடத்துறதுங்கிறது என்னமோ ஒரு கெட்ட வார்த்தை மாதிரி மாறி போச்சு.
ஆமா.
ஒருவரிடமிருந்து இன்னொருத்தர்கிட்ட அதை கொண்டு போறது, காலாகாலமாக இந்த விஷயங்களை நாம் கொண்டு வர்றது. அப்போ இதை தொட்டு தான் அடுத்தது வர்றது என்னன்னா நரகாசுர வதம். அதுதான் தீபாவளி. இப்போ இங்கே வந்து கிருஷ்ணர் பிறப்பு, அடுத்தது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போகும்போது அந்த இடத்துல நரகாசுர வதம்னு ஒன்று வரும்.
ம்.
ஒரு காலகட்டத்துக்காக சொல்கிறேன், இது உடனே பிறந்து உடனே வதைக்கிறாரா அப்படிங்கிற கேள்விக்குள்ளே போகக்கூடாது. இதுவும் அதுவும் ஒரு தொடர்புடைய ஒரு விழாக்கள் அப்படிங்கிறதுக்கு. இப்போ இந்த கிருஷ்ணருக்கு நம்ம பண்டிகைகள் பண்ணுறோம், எதுக்காக பண்ணுறோம்? அஷ்டமிங்கிற திதியே நம்ம ஆகாதுங்கிற திதி,
அஷ்டமி நவமி திதி வந்து ஆகாத திதி, ஆகவே ஆகாது.
ஆகாவே ஆகாதுன்னு ஒரு, இப்போ நவமிக்கு கூட கொஞ்சம் கன்செஷன்ல சரி போனா போது நவமி தான் அப்படிங்கிற அளவுக்கு கூட
ராம நவமின்னு சொல்லுவாங்க. அஷ்டமி வந்து கிருஷ்ணருக்கு சொல்லுவாங்க.
இந்த ரெண்டு திதிகளுக்கும் கருணை காட்டும் விதமாக நான் உன் திதியில பிறக்கிறேன், உன்னை அன்னைக்கு கொண்டாடுவாங்கன்னு சொல்லி செய்யப்பட்ட ஒரு சத்திய வாக்கு தான் இந்த திதியினுடைய விசேஷம். அப்ப அஷ்டமிங்கிறது கிருஷ்ணருடைய பிறப்பு, அந்த திதிக்கான ஜென்ம சாபல்யம். நம்ம என்ன செய்யலாம், இதுல செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிறவங்களுக்கு அஷ்டமினாலே என்னமோ பெரிய கஷ்டத்தை கொடுக்கக்கூடியதான் சொன்னல. ஜாதகத்துல 8ஆம் நம்பர் படுத்துற பாடு இதெல்லாம். அந்த 8ஆம் நம்பர் படுத்துற பாட்டுக்கு கிருஷ்ணர் கொடுத்த விடை தான், நான் உனக்கு பிறந்திருக்கேன், என்ன மதிக்கிறவங்க உன்னுடைய திதியில நல்லா செய்வாங்க, கவலைப்படாத, அந்த ஒரு நாள் உனக்கான நாளா இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்த விஷயம். பாட்டுல வந்தது இல்லையா, அழகா அவர் பண்ற சேட்டைகள்லாம் அருமையான சேட்டையா இருக்கும். அந்த கதையா படிக்கும் போதும் இப்போ சோட்டா பீம்லாம் வர்ற கதைகள் எதுலேருந்து வருது அப்படின்னா இந்த மாதிரி கதைகள்லேருந்து, குழந்தைகளுக்கு பார்க்கக்கூடிய கதைகள் எல்லாமே கிருஷ்ணருடைய கதைகள்லேருந்து தழுவப்பட்ட ஒரு மாற்று சிந்தனையை உடைய ஒரு கதைகளாக கொண்டு போறாங்க.
ம்.
அவர் வாழ்ந்த சூழ்நிலை, அந்த பொம்மை, இந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாமம் போட்ட மாதிரி ஒரு பொம்மை, இந்த மாதிரியான பொம்மை எல்லாமே இன்னைக்கு நம்ம ஏன் இப்படி பார்க்குறோம் அப்படின்னா ஒரு கற்பனை.
ஆமா.
கிருஷ்ணரை பார்த்தது கிடையாது, அவர் எப்படி இருப்பாருன்னு தெரியாது. குழந்தை வாயில வெண்ணெயை வச்சுக்கிட்டு இருக்கும், அன்னைக்கு வெண்ணெயை எடுத்து குழந்தை சாப்பிடுதுன்னா அது அப்படியே கிருஷ்ணர் மாதிரியே இருக்கும். கிருஷ்ணர் வேஷம் போட்டு விடுவாங்க. கிருஷ்ணரா வாழ்ந்தா ஏசும் இந்த உலகம். அதே சின்ன வயசுல கிருஷ்ணரா வேஷம் போட்டு விட்டு வேடிக்கை பார்க்கும். அவரை மாதிரி ஒரு பிளேபாயை நம்ம பார்க்க முடியாது.
ஆமா.
ஆனா உண்மையான ஒரு விஷயம் என்னன்னா, கிருஷ்ணருக்கு ஒரே ஒரு மனைவி தான். நம்ம கோபிகைகளாக வந்தது எல்லாமே இந்த கிருஷ்ண மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களுக்கு தான் ஒரு பெண்ணாகவும் கிருஷ்ணரை ஒரு ஆணாகவும் வர்ணிச்சு அந்த விஷயங்களை அலாதியில மூழ்கிறதுங்கிறது ஒரு பெரும் சாபல்யம். அதாவது கிருஷ்ண மார்க்கத்தை, வைஷ்ணவ சம்பிரதாயத்தை எடுத்திருக்கிறவங்களுக்கு கிருஷ்ணரனுடைய விஷயங்கள் பெரும்பாலும் அவர் ஒருத்தர் தான் லோகத்திலேயே புருஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது. புருஷன்னா ஆண்மகன்.
ஆண்மகன்.
அவர் ஒருத்தர் தான் ஜெகநாதன், பரபிரம்மம் ஜெகநாதம்னு சொல்லக்கூடிய ஒரே ஆள் யார்? கிருஷ்ணர். அப்ப அவரை நம்ம அடையணும்னா என்ன பண்றது? இந்த ஜென்மத்துல நான் ஒரு பெண், என்னை நீ கருணை கொண்டு காப்பாத்து, உன்னால மட்டும்தான் என்னை காப்பாற்ற முடியும். மகாபாரத கதையில இந்த கிருஷ்ணரனுடைய வேலைகள்லாம் அவ்வளோ அற்புதமான வேலையா இருக்கும்.
மகாபாரதம் உருவாகிறதுக்கு சகுனி காரணமாக இருந்தாலும் அதை நல்லபடியாக முடிச்சு வைக்கிறதுக்கு யாருன்னா கிருஷ்ணரால தான் முடியும்.
கிருஷ்ணர் தான். ம்.
எல்லாரும் எல்லா காலகட்டத்திலையும் தர்மமாக இருக்க முடியாதுப்பா. சில விஷயங்களை சில விஷயங்கள்னால தான் வெல்லணும். நான் உனக்கு சாரதியாக இருக்கிறதோட மட்டும் இல்லை, உனக்கு சில வேலைகளையும் பார்த்து கொடுக்குறேன்னு கர்ணன் படம் பார்த்த அந்த அம்பு விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? தேர் இறங்கும், இவர் ஒரு தடவை தான் சத்தியம் வாங்குவார்.
ம். ஆமா.
இந்த மாதிரி கதைகள்லாம் புராண கதைகளை ஒரு படமாக பார்க்கும்போது நம்ம மனசில் நிற்கிது. அதே ஒரு பாகவதமாகவோ ஒரு பகவத்கீதையாகவோ படிக்க சொன்னால் நமக்கு ஏற்புடையதாக இருக்க மாட்டேங்குது. ஆனால் இந்த கதைகளை சிலர் தமிழ் வழி கதைகளாக மாற்றி எழுதிட்டு இருக்காங்க, புத்தகங்கள் பண்ணக்கூடிய வேலைகள். அதெல்லாம் நீங்கள் வந்து நீதி கதைகளாக குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். இந்த அஷ்டமியில் இந்த விஷயங்களை எதுக்கு சொல்கிறோம், இதெல்லாம் ஏன் இப்போ பேசுகிறோம் அப்படின்னா, ஜென்மாஷ்டமி அந்த விஷயம், அந்த விழாவினுடைய பெயரே கிருஷ்ண ஜென்மாஷ்டமி தான். கிருஷ்ணரினுடைய ஜனனம். வீட்டுக்குள்ளே இருக்கிற கவலையெல்லாம் கவலை காணாமல் போயிடும். கம்சன் எப்படி தொல்லை பண்ணானோ அதை தொல்லையை ஒழிக்கிறதுக்காக பிறந்த கிருஷ்ணர் மாதிரி நம்ம வீட்லேயும் ஒரு கிருஷ்ணர் வருவார். அந்த கிருஷ்ணன் நம்மளுடைய கவலைகளை போக்கி கொடுப்பார். கவலைப்பட வேண்டாம். 8ஆம் நம்பர்னாலே கவலைக்குள்ளது தானே. அதனால அந்த நாளில் அவருடைய பிறந்து அந்த கஷ்டத்தை நானே தீர்த்து வைக்கிறேன்னு பதில் கொடுக்கறது தான் இந்த ஜென்மாஷ்டமி.
ம்.
இதில் வீட்டில் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, கிருஷ்ணருக்கு அஷ்டோத்தரங்கள்னு சொல்லக்கூடிய 108 போற்றிகள் தமிழில்.
ம்.
சமஸ்கிருதத்தில் சொல்லணும்னா எப்படி சொல்கிறது, நம்ம கிருஷ்ணர் பாசுரமாக படிக்கலாம். தமிழ்லையும் பாசுரங்கள் இருக்குது. அஷ்டோத்திரமாக 108 நாமாவளிகளாக சொல்லலாம். தமிழில் போற்றியாக வணங்கலாம். நைவேத்தியம் அப்படின்னு ஒன்று வைக்கும் பொழுது வெண்ணெய் கம்பல்சரி இருக்கணும். சீடை செய்வாங்க சில பேர், இனிப்பு சீடைன்னு செய்வாங்க, கார சீடை, அதாவது உப்பு சீடையும் செய்வாங்க.
ம்.
இந்த மாதிரி தான். இதுதான் முக்கியமான டிஷ்ஷு. ஜென்மாஷ்டமியில் முக்கியமான டிஷ்ஷு அப்படின்னா இந்த 3 தான்.
ம்.
வெண்ணெய் கல்கண்டு, வெள்ளை சீடை, அடுத்தது உப்பு சீடை.
உப்பு சீடை.
இதுதான் முக்கியமான டிஷ்ஷு. இதுக்கப்புறம் முறுக்கு, தேன்குழல், தீபாவளி பட்சணம் மாதிரி.
வெள்ளை சீடை உப்பு சீடையும் ஒன்று தானே?
வெள்ளை சீடைங்கிறது அச்சு வெல்லம்.
ஓ, அச்சு வெள்ளை சீடை.
அந்த ஏன்னா அதுதான் நினச்சேன், வெள்ளை சீடைனா வெள்ளை கலரில் உள்ள சீடை இல்லை, அச்சு வெள்ளத்தில் அந்த வெள்ளை பாகுல செய்யக்கூடிய சீடைகள்.
ம் ம் ம். அது ரெண்டும் கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. <laughs>
அடுத்தது உப்பு சீடை.
பொறி செய்வாங்களே, வெள்ளைப்பாகு பொறி செய்வாங்க.
பொறி செய்வாங்க, சிலர் முறுக்கு செய்வாங்க. அது வந்து அவங்கவுங்களுடைய விஷயம். முக்கியமானது இது ரெண்டும் செய்வாங்க. அப்போ அதுலேயும் முக்கியமானது எதுனா வெண்ணெய். மோரில் எடுக்கிற வெண்ணெய், கடையில் வாங்குற வெண்ணெயை விட மத்து கடைஞ்சி எடுக்கிற வெண்ணெயாக இருந்தால் ரொம்ப விசேஷம். வீட்டில் அதான் அதுக்குன்னு சில பேர் எங்கள் பாட்டிலாம் இன்னும் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பால் பாக்கெட் வாங்கினாங்கன்னா பாலை காய்ச்சி மோராகி அந்த ஆடை எல்லாத்தையும் எடுத்து வச்சுருவாங்க.
ம்.
மோரை எடுத்து பாட்டிலில் போட்டு குலுக்குவாங்க. எங்கள் பாட்டி பண்ணுற வேலைகள். அதுலேருந்து வர்ற ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் வெண்ணெயை தான் நெய்யாகவே வீட்டில் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி நீங்களாக எடுக்கக்கூடிய வெண்ணெயில் பண்ணிங்கன்னா கொஞ்சம் விசேஷமாக இருக்கும். அதுக்கு நீங்கள் ஒரு வாரமாக ட்ரெயின் ஆகிக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம்.
அதெல்லாம் இந்த காலத்துக்கு சாத்தியப்படாது, இருந்தாலும் ஒரு விஷயத்துக்காக சொல்கிறேன்.
ஓகே.
இப்படி ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, எல்லாமே இயந்திரத்தனமான இந்த உலகத்துக்குள்ள இன்னைக்கு காலகட்டத்தில் நம்மளுடைய குழந்தைகளை வைத்து நாம் சந்தோஷப்படக்கூடிய சில நிகழ்வுகளில் இதுவும் ஒன்று. அப்போ இந்த விஷயத்தை தொட்டு நம்ம குடும்பத்துக்குள்ள இந்த கதைகளை கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது. நீங்கள் இப்போ கிருஷ்ணருக்கு வேஷம் போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிருஷ்ணருடைய ஏதாவது ஒரு 2 பொன்மொழிகளை சொல்லிக் கொடுக்காம இருக்க மாட்டீங்க.
ம்.
அப்போ அந்த கோவிலுக்கு கூட்டிகிட்டு போகிறதா இருக்கட்டும், கிருஷ்ணர் மாதிரி நிற்க வச்சு நம்ம ஸ்கூல்லலாம் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் மாதிரி அன்னைக்கு ஊருக்குள்ளே இருக்கிற கோவிலில் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் நடக்கும். எந்த கிருஷ்ணர் அழகான கிருஷ்ணராக வந்திருக்கிறார், கிருஷ்ணர் சின்ன வயசுல பிறந்திருக்கிறார், பிறந்த கிருஷ்ணர் மட்டும் தானே போகணும், கூடவே கோபிகைகளாமும் அனுப்பி விடுவாங்க.
ஆமா.
இது எல்லாமே எப்படின்னா இந்த கதையை இந்த விஷயங்களை காலா காலத்துக்கு கொண்டு போகணும். அப்போ அந்த குழந்தைங்களுக்கு என்ன ஏற்படும் அப்படின்னா, நம்ம சுற்றி யாராவது கஷ்டப்பட்டால் நம்ம வந்து உதவணும் சொல்லிக் கொடுப்பாங்க இல்லையா, அந்த விஷயங்கள்ல இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும். சும்மா வேஷம் போட்டுட்டு வெள்ளை சீடையும் உப்பு சீடையும் சாப்பிட்டுட்டு வெண்ணெயை சாப்பிட்றதுக்காக மட்டும் உருவாக்கப்பட்டது அல்ல. அந்த குழந்தைங்க பக்கத்தில் இருக்கிறவங்க கிருஷ்ணர் எந்தெந்த காலகட்டங்களில் எந்தெந்த மாதிரியான விஷயங்களை தீர்த்து வைத்திருக்கிறார், எப்படி அவர் ஒரு உபதேசம் கொடுத்திருக்கிறார், அந்த கீத உபதேசங்களை இந்த குழந்தைங்களுக்கு தகுந்த மாதிரி நீதி கதைகளாக மாற்றி இவங்களை எப்படி ஒரு சாதாரண மானுடம் மனித நேயத்தோட வாழக்கூடிய ஒரு மனிதர்களாக மாற்ற முடியும் அப்படிங்கிறதெல்லாம் செய்யறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த பண்டிகைகள், விழாக்கள், இதெல்லாமே.
ம்.
அப்போ இந்த ஜென்மாஷ்டமிங்கிறது கிருஷ்ணருக்கான அஷ்டமி மட்டும் கிடையாது. ஒவ்வொரு மனிதனும் தனக்குள்ள இருக்கக்கூடிய துன்பங்களையும் கவலைகளையும் நீக்கி தன்னுடைய வாரிசுக்கு நல்லதை சொல்லிக் கொடுக்கறதன் மூலமாகவும், அவனுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னா முதல்ல இவன் படிக்கணும், அப்போ அந்த விஷயங்களை தானும் திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாகவும் இந்த விழாக்கள் இருக்கு அப்படிங்கிறத சொல்லிக்கிறதுல எனக்கு இந்த வாய்ப்பு ஒரு பெருமையான வாய்ப்பாக நான் கருதுகிறேன்.
ஆமா. நிச்சயமா. கிருஷ்ணருடைய லீலைகள் அப்படின்னு சொல்லும்பொழுது ஒரு அழகான பாட்டு வந்து பாடுனீங்க. அதை கேட்கும் போதே இமேஜினேஷன்ல போகுது, கிருஷ்ணர் வந்து எப்படி இருந்திருப்பாரு அப்படின்ற ஒரு ஒரு காரஹம்சம் வந்து நம்மளுடைய அந்த மைண்ட்லேயே வந்து ப்ளோ ஆகுது. ஸோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த Gokulashtami வேற நெருங்கிட்டு இருக்கு இல்லையா? இந்த நாளிகையில வந்து நம்ம இந்த விஷயத்தெல்லாம் தவிர்த்துக்கணும், இதெல்லாம் பண்ணவே கூடாது அப்படின்னா எது பண்ணக்கூடாது?
இன்னொருத்தர் பொருளுக்கு நிச்சயமா ஆசைப்படக்கூடாது. தர்மமாக இல்லாமல் ஆசைப்படுறது தப்புன்னு இங்கே நான் சொல்லலை. ஆசைப்படுறதுக்காக பிறக்கிறது தான் மனித வாழ்க்கை. ஆனால் அடுத்தவன் கெட்டு போகணும், தான் நல்லா இருக்கணுங்கிற அந்த ஒரு விஷயத்தை செய்யக்கூடாது. சுய கௌரவம் அப்படிங்கிறது இருந்தால் தப்பு கிடையாது. ஆனால் அடுத்தவனை கொன்னுட்டு தான் கௌரவமாக இருக்கிறதுங்கிறது ஆகாது அப்படிங்கிற ஒரு விஷயம் முக்கியமானது. உடன்பிறப்புகளுக்கு எப்போதுமே தீங்கு நினைக்கக்கூடாது. இதை எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம மகாபாரத கதையில் வந்து பாஞ்சாலிக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்.
ஆமா.
இன்னைக்கு எல்லா ஊர்லேயும் இந்த கதைகள் வந்து இன்றைக்கும் ஓடிட்டு இருக்கு. திரௌபதி அம்மன் கோவில்னு எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கங்கெல்லாம் பூசாரி வந்து இந்த பாரத கதையை வந்து பாடுவார். அந்த தீமிதி நடக்கிற வரைக்கும் சில ஊரில் தீமிதி நடக்கும், சில ஊரில் இந்த கதைகள் கேட்பாங்க.
அப்போது இவர் வந்து இந்த பாரத கதையை பாடுவார். இது இன்னைக்கும் மரபாக இருந்துகிட்டு இருக்கு. அப்போது இந்த மாதிரி விஷயங்கள் இன்னைக்கு வந்துட்டு இருக்கிற போது முக்கியமாக நம்ம செய்யக்கூடாதது என்ன அப்படின்னா, நம்ம உடன்பிறப்புகளை நம்மளே வந்து ஒரு பகடையாகவோ அல்லது ஒரு சூதுலையோ, நம்மளே ஜென்ரலாக சூது விளையாடக்கூடாது. ஆன்லைன் ரம்மியாக இருக்கட்டும், இல்லை வேற ஏதாவது ஒரு பழக்கங்களாக இருக்கட்டும், இல்லை நம்ம ஒரு அடிக்டடாக இருக்கக்கூடிய ஒரு சூது, இது வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் காசு வைப்பேன் அப்படின்னு செய்யக்கூடிய விஷயங்களை தவிர்த்து, அன்னைக்கு இல்லை வாழ்நாள்லேயே தவிர்த்துக்கிறது நல்லது. குறைஞ்சபட்சம் அன்னைக்கு அதை தவிர்த்துக்கிறதுக்கு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறதாவது நல்லது. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா, தன்னுடைய குடும்பத்தை பார்த்துக்கணுங்கிற ஒரு எண்ணம் வரும். இந்த மாதிரியான சூதுகளில் இறங்காம உடன்பிறப்புகளை மானபங்கம், அதாவது தான் குழந்தையா இருக்கும், தன்னுடைய உடன்பிறப்பாக இருக்கும், தன்னுடைய வீட்டு பெண்களாக இருப்பாங்க, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த நாளில் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும். ஏன்னா இது குழந்தை பருவத்திலிருந்து கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயம். அந்த பருவத்தை தொட்டு தான் இந்த கதைகளே நடக்கும். அப்போது நீங்கள் குழந்தை பருவத்திலேயே இந்த எண்ணங்களை விதைக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த சாராம்சம். அப்போது நீங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதா இருந்தால், நீங்கள் முதல்ல வீட்டில் அம்மாட்ட சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னா அதை பார்த்து தான் அந்த குழந்தை வளரும்.
ம்.
அப்போ நீங்கள் அதை திருத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு. பெண்களை மதிப்பு, பெண்கள் மதிப்பு, அடுத்தது குழந்தைங்களை ஹிம்சை பண்ணாமல் இருக்கிறது. குழந்தை தானே, நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம் அப்படிங்கிற அளவுக்கு. அதே மாதிரி கண்டிப்புங்கிற ஒரு முறை இருக்குது. கிருஷ்ணர் கண்டிக்கப்பட்டு வளர்த்தவர் தான். கண்டிப்புங்கிற ஒரு முறையை சரியாக கையாளணும். நம்ம எப்படி கண்டிச்சாலும் இருக்கிறதுங்கிறத விட அன்பான முறையில் கொண்டு போய் கையாளுறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். பயமுறுத்துதல் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. குழந்தைங்களை பயமுறுத்தி சில பேர் வளர்ப்பாங்க.
ம்.
அப்படி வளர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. கண்டிப்புங்கிறது முக்கியம், பயமுறுத்துதல்ங்கிறது வேற. கண்டிப்புங்கிறது சொல்லி அவங்கள மிரட்டி கொண்டு வர்றதுங்கிறது வேற.
ம்.
இந்த சில பேர்லாம் தீக்குச்சி எடுத்துகிட்டு வந்து பக்கத்தில் கொண்டு வந்து காட்டி சூடு வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது.
பயமுறுத்துவாங்க.
அதெல்லாம் ஹிம்சையில் சேரும். அந்த மாதிரி செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது ஒன்று. பெண்களுக்கு மரியாதை கொடுக்கறது, மானபங்கப்படுத்தாமல் இருப்பது. நம்ம போய் ஈவ்டீசிங்லாம் இன்றைக்கி சொல்கிறோம் இல்லையா, இந்த விஷயங்களெல்லாம் பண்ணாமல் இருப்பது. இது ஏன் இதெல்லாம் சொல்கிறோன்னா, எல்லா தரப்பு மக்களும் பார்ப்பாங்க. ஒரு ஒரு தரப்பிற்கும் ஒரு ஒரு விஷயங்கள். முக்கியமாக இந்த விஷயங்களை சொல்கிறது அப்படின்னா, பெண்களுக்கு மரியாதை கொடுக்கப்பட வேண்டும், குழந்தைகளுக்கு மரியாதை கொடுக்கப்பட வேண்டும். எந்த விஷயமா இருந்தாலும் தப்புன்னாலும் தட்டி கேட்கக்கூடிய ஒரு நபராக வளர்க்கப்பட வேண்டும். சும்மா பார்த்து பயந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே உட்காந்துரு அப்படிங்கிற மாதிரியாக வளர்க்கக்கூடாது.
கூட.
பையா படத்தில், அதாவது அப்பா படத்தில் வந்து இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டு போயிருண்டா அவனேன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரியான நபராக வளர்க்கப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லி.
ஆமா. ம். கிருஷ்ணருடைய லீலைகள்ல ஆரம்பிச்சு அந்த நாள்ல என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.